om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, காலையிலேருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணுன்றதுக்காக தான் இந்த முருகன் அவசர அவசரமாக உன்கிட்ட பேச வந்திருக்கேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன்னு நான் உனக்கு வாக்கு கொடுத்தேன் அல்லவா? இதோ நீயே மனம் மகிழும்படியாக எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கான தீர்வை கொடுக்க போறேன். எப்போதுமே இறந்த காலத்தையும் கடந்த காலத்தையும் பற்றி யோசிக்காதே. எதிர்காலம் நல்லா அமைகிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும்னு யோசிச்சு அதற்கேற்றாற் போல இந்த நிகழ்காலத்தை உனக்கு சாதகமாக சரியான செயல்களை செய்யக்கூடிய காலமாக நீ மாத்திக்கோ என் செல்வமே. சில விஷயங்கள் உனக்கு வலியை கொடுக்கலாம், வேதனையை கொடுக்கலாம், உன்னை கஷ்டப்படுத்தலாம். இன்னும் சில விஷயங்கள் உனக்கு தைரியத்தை கொடுக்கலாம், நம்பிக்கையை கொடுக்கலாம், சந்தோஷத்தை கொடுக்கலாம். எந்த விஷயம் உனக்கு வலியை கொடுத்தாலும் சரி, அல்லது எந்த விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து வலிமையான ஆளாக உருவாக்கினாலும் சரி, நல்லதோ கெட்டதோ வாழ்க்கை எப்போதும் சமமாக பார்த்துக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். கஷ்டம் வந்துருச்சுன்னா ஐயோ கஷ்டம் வந்துருச்சேன்னு அப்படியே மூளையில முடங்கவும் கூடாது. நல்லது நடந்தா ஆகா நல்லது நடந்துருச்சு அவ்வளவுதான், இனிமே என் வாழ்க்கை கொடிகட்டி பறக்கக்கூடாதுன்னு ஜெமிதக்கவும் கூடாது என் செல்வமே. காத்துல பறக்காம கீழையும் துள்ளி குதிக்காம எப்போதுமே எல்லா விஷயங்களையும் சமமாக பார்க்க பழகிக்கோ. அதிர்ஷ்டசாலிக்கு அவன் நினச்சது போல வாழ்க்கை அமைஞ்சிடும். ஆனால் புத்திசாலிக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை சமாளித்து வாழ்கிற மாதிரி தான் வாழ்க்கை இருக்கும். அதாவது வாழ்க்கையில் பிடிச்ச வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டு அதை பிடிச்சி ரசித்து வாழ்பவர் புத்திசாலி. உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக அமைஞ்சாலும் சரி, எதிர்பார்த்ததை போலவே அமைஞ்சாலும் சரி, அதை அப்படியே உனக்கானதாக ஏற்றுக்கிட்டு வாழ தயாராகு. அன்பாக பழகுவதை மறந்து அளவாதான் பழகணுன்றதை இந்த உலகம் உனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலமாக நீ வாழ்க்கையை சரியா சிறப்பாக வாழ தயாராய்க்கோ என் செல்வமே. ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு காசு கொடுக்காமலேயே கிடைச்ச பாடங்கள். அந்த பாடங்களின் மூலமாக நீ உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. சில நேரங்களில் உன் கனவை விட, நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பான அழகான வெற்றிகரமான வாழ்க்கையை தான் இந்த முருகனை அமைச்சு கொடுக்குறேன். அதை புரிஞ்சுக்காம நான் நினச்சது நடக்கலையே நீ சோர்ந்து போகாதே.
நான் உனக்காக எதை கொடுத்தாலும் எதை செஞ்சாலுமே கூட அது நிச்சயம் உனக்கான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கைக்கு உரியதாகவே இருக்கும். எப்போதுமே அடுத்தவங்க நம்மளை பார்த்து வியக்கணும், அடுத்தவங்க நம்மளை பார்த்து பெருமை பேசணும்னு அடுத்தவங்களை கவர்வதற்காக நீ எதையாவது செஞ்சு உன் வாழ்க்கையில வீணாக்கிட வேண்டாம். எப்போதும் உன்னை நீயே மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய். நீ சிறப்பாக வாழ்வதும் உயர்வாக வாழ்வதும் சரியாக வாழ்வதும் வெற்றிகரமாக வாழ்வதும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அதுக்கு நீயே முயற்சி செய், நீயே முன்னுக்கு வா. அடுத்தவங்களுக்காக நீ வாழ வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே. உன்னுடைய மதிப்பை அறியாத மனிதர்களுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உன் மதிப்பையும் மரியாதையும் நான் புரிய வைக்கிறேன். நீ எப்போதும் சுய மரியாதையோடு வாழ பழகு. வாழ்க்கைங்கிறது உன்னுடைய குறிக்கோளிலோ லட்சியத்திலோ இல்லை. வாழ்க்கைனா தினமும் நடக்கிற நிகழ்வுகளில் தான் இருக்கு. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக சிறப்பாக செயல்படுத்தி கொள்ள தயாராக இரு. இந்த முருகனின் அருளால எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கைய நிச்சயமா அமைச்சு கொடுப்பேன். நான் உனக்காக வந்து நிற்பேன், உனக்கு துணையா உன் கூடவே இருப்பேன்னு சொல்லக்கூடிய பல மனிதர்கள் முக்கியமான நேரத்தில் உன்னை கைவிட்டுட்டு விலகி போவாங்க. அப்படி முக்கியமான நேரத்தில் உன்னை அவசரத்துக்கு நீ உதவி தேவைப்பட்டு போகும்போது முடியாதுன்னு கை விரிக்கிறவங்களையும், எப்போதுமே உன்னை மதிக்காம உன்னை தாழ்வாகவே நினைக்கிறவங்களையும் தள்ளி வைக்க நினைக்கிறவங்களையும் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கி வச்சிடு. ஏன்னா நீ எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற, ஆனால் இந்த உலகமும் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் மனிதர்களும் அப்படி நல்லது நினைக்கிறவங்களா இல்லை என் செல்வமே. அவங்க உனக்கு முன்னால ஒரு பேச்சும் உனக்கு பின்னால இன்னொரு பேச்சும் பேசக்கூடியவங்களா இருக்காங்க. உன்கிட்ட உன்னை பத்தி ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுறவங்க உனக்கு பின்னால உன்னை பத்தி தப்பா பேசுறது உனக்கு தெரியுமா? யார் யாரெல்லாம் அப்படி பேசுறாங்கன்றத உனக்கு சுலபமா புரிய வைக்கட்டுமா? அடுத்தவங்க மேல பழி போட்டு அடுத்தவங்களை பத்தி உன்கிட்ட வந்து குறை சொல்றவங்க எல்லாருமே நீ இல்லாத போதும் உன்னை பத்தியும் இப்படி தான் பேசுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கோ. இன்னும் ஒரு சிலர் ஒரு படி மேலே போய் நீ எதுவும் சொல்ல மாட்ட, பதில் பேச மாட்டேன்ற அந்த ஆழமான நம்பிக்கையோட உன்னை பாராட்டுவது போலயே உன்னை இகழ்கிறார்கள். உன்னை உயர்த்தி பேசுவது போலவே உன்னை தாழ்த்தி உன்னை கேலியும் கிண்டலும் செஞ்சு சிரிக்கிறாங்கன்றதை கவனிக்கிறியா? யாரெல்லாம் அப்படி உன்னை புகழ்ந்து உயர்ந்து பேசுவது போல தாழ்ந்து பேசுகிறார்களோ, தாழ்த்தும் விதமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களை உன் வாழ்க்கையில கூட சேர்த்துக்காத. எப்போதும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து வாழணுன்ற அவசியம் இல்லை. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது என் செல்வமே.
நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நல்லபடியா ஜெயிச்சு நல்ல நிலைமைக்கு உயரணும்னு நீ ஆசைப்படுறது எனக்கு தெரியும். கண்டிப்பா நீ ஜெயிக்க தான் போற. உன் வாழ்க்கையில நல்லது நடக்க தான் போகுது. ஏன்னா நீ ஜெயிப்பதற்காகவே பிறந்த என் பிள்ளை அல்லவா? அதனால தான் நீ ஜெயிக்கணும், நல்லபடியா முன்னேறணுன்றதுக்காக இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்க ஓடோடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கை கஷ்டமாக இருப்பதெல்லாம் சரியாகி நீ சந்தோஷமா வாழணும், நல்ல நிலைமையில முன்னேறணும்னு என்னை நம்பி வந்துட்டதானே? என்னை நம்பி வந்த யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நிச்சயமா நீ நினைச்சதை கூட நான் உனக்கு நல்லபடியா நடத்தி கொடுக்க தான் போறேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என் செல்வமே. நீ செய்த நல்வினைகளும் உன்னுடைய நல்ல விஷயங்களும் இப்போ உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு அடித்தளமா மாறப்போகுது. எல்லா பயன்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து ஏற்றமிகு வாழ்க்கையை உனக்கு அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை நான் உருவாக்க போறேன். என்னடா இது, நம்ம இப்படி நிற்கதியா நிற்கிறோமேன்னு சொல்லி நீ கவலைப்படாத. உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் இந்த முருகன் நான் வந்து உனக்கு துணையாக இருப்பேன். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்ததை நிச்சயமா உனக்கு கிடைக்கச் செய்வேன். என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கு எப்போதும் இருக்கும் என் செல்வமே. யார் உன்னை எப்படி நடத்தினாலும், யார் உன்னை என்ன சொன்னாலுமே கூட நீ ஒருபோதும் உன் மனசுல கோபத்துக்கு இடம் கொடுக்காதே. என் மேல தூய்மையான அன்பும் நம்பிக்கையும் நீ வச்சிருக்கதானே? அப்படி இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காம கடந்து போகக்கூடிய பிள்ளையாக இரு. வாடி போயிருக்க உன் முகத்தை பார்த்துட்டு தான் இந்த முருகன் உன் பிரச்சனைகளை தீர்க்கிற எண்ணத்தோட உன்னை நோக்கி ஓடி வந்தேன். நான் சொல்றதை தனியா கேட்டினா உனக்கு துணையா நான் இருந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு இன்பங்களையும் மகிழ்ச்சிகளையும் உன் வாழ்க்கையில அள்ளி அள்ளி கொடுப்பேன் என் செல்வமே. நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே சூழ்நிலைகள் எப்படி மாறுதுங்கிறத உன்னால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். மனித வாழ்க்கைங்கிறது நிறைய ஆச்சரியங்கள் நிறைஞ்ச அற்புதமான விஷயம். இப்போது உனக்கு பயங்கரமாக இருக்கிற விஷயங்களும் உனக்கு பயத்தை ஏற்படுத்துகிற விஷயங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உனக்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடியதாக மாறும். நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்திராதே என் செல்வமே. உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உன் நல்ல மனசுக்கும் நல்ல இறை பக்திக்கும் சேர்த்து தான் இந்த முருகன் உனக்காக உன்னை ஆசீர்வதிச்சு நீ கேட்டதையெல்லாம் செஞ்சு கொடுக்குறன்றதுக்காக இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன். உன் கோரிக்கைகள் எல்லாத்தையும் என்னிடம் சொல்லிவிட்டாய் தானே?
உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிச்சு ஆசைகள் அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கைய நம்பிக்கையோடு நீ எதிர்த்து நிற்கும்போது உனக்கு நிழலாக நான் நிற்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கையை நிச்சயம் நான் புதுப்பிப்பேன் என்பதை நம்பு. உன் கூட நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாம நம்பிக்கையோடு உன் கடமையை செஞ்சினா போதும். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு என் அருள் ஆசிகளோட உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். கவலைகளும் கண்ணீரும் உன் வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை. இந்த முருகன் மட்டும்தான் எப்போதுமே உனக்கு நிரந்தரமாக உன் வாழ்க்கையில துணையாக இருக்கக்கூடியவன்றதை புரிஞ்சுக்கோ. நல்ல வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்ட நீ, நல்ல நிலைமைக்கு உயரணும்னு நினச்ச நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியே தவிர கூடிய சீக்கிரம் ஜெயிச்சு முன்னுக்கு வந்து முன்னேற்றமான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என் செல்வமே. ஜெயிப்பதற்காகவே பிறந்த என் பிள்ளையாகிய உனக்கு நான் கண்டிப்பா வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கதும் இனி நடக்க போகிறதும் என எல்லா செயல்களையும் நான் அறிவேன். நீ பரிபூரணமாக என்னை சரணாகதி அடைந்த பிறகு இனி எதுக்காகவும் கவலைப்படாத. உன் கடமைகளை மட்டும் நீ கண்ணும் கருத்துமா கவனமாக செஞ்சினா போதும். கனவுல கூட நினைக்காத வாழ்க்கையை உனக்கு சொகுசாக சுகமாக நான் அமைச்சு கொடுப்பேன். இன்னும் இன்னும் பல அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுத்து நீ ஆனந்த கண்ணீரோடு வடிச்சுக்கிட்டே எனக்கு நன்றி சொல்லும் அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் பல அற்புதங்களை நிகழ்த்த தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்னவெல்லாம் யோசிச்சியோ, எதுக்காகலாம் ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் கவலை கொள்ளாதே, எதுக்காகவும் பயப்படாதே. என்னை மனசார நீ கூப்பிட்டினா மறு கணமே நான் உனக்காக ஓடி வந்து எதையும் தாங்கும் வலிமையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் உனக்கு கொடுப்பேன். நீ மட்டும்தான் தனிமையில் இருப்பதாக நினச்சி கவலைப்படாத. இந்த முருகன் நானும் உன் கூடவே உனக்கு துணையாக தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்ல முடிவை கொடுப்பேன். நீ மன நிறைவோட மகிழ்ச்சியோட மன நிம்மதியோட வாழும் அளவுக்கு உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என் செல்வமே.